ஹாய் வணக்கம். ரஞ்சி கோப்பை Cricket போட்டி நடைபெறும் இந்த சூழல்ல நட்சத்திர வீரர்கள் பலரும் இந்த தொடர்ல விளையாடாம ஐபிஎல் தொடருக்கே முன்னுரிமை கொடுத்து பயிற்சி செஞ்சுட்டு வராங்க. குறிப்பா இந்தியால இருந்து மனசோர்வு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி விலகிய இஷான் கிஷன் இப்ப ரஞ்சி கோப்பையில விளையாடாமலே இருக்காரு. இதனால bcci நிர்வாகிகள் உள்நாட்டு போட்டிகள்ல விளையாடாம ஐபிஎல் தொடருக்காக வீரர்கள் தயாரானாங்கன்னா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு எச்சரிச்சிருந்தாங்க. மேலும் இந்திய Cricket அணிக்கான ஒப்பந்தமும் ரத்து செய்யப்படும் சொல்லியிருந்தாங்க. இதனால இஷான் கிஷன் இப்ப உள்ளூர் Cricket போட்டிகள்ல விளையாட தயாராகிட்டு வராரு. இந்த நிலையில இந்திய அணியோட ஆல்ரவுண்டரான ஹர்திக் பாண்டியா கடைசியா உலக கோப்பை தொடர்ல தான் விளையாடிருந்தாரு. அப்ப காயம் காரணமா பாதியிலேயே வெளியேறின ஹர்திக் பாண்டியா இப்ப எந்த ஒரு Cricket போட்டியிலுமே பங்கேற்காம பயிற்சியை செஞ்சுட்டு வராரு. இந்த நிலையில ரஞ்சி கோப்பையில விளையாடாம பயிற்சி செய்யும் வீரர்களுக்கு bcci எச்சரிக்கை கொடுத்திருக்கும் போது ஹார்திக் பாண்டியாவை மட்டும் தனியா பயிற்சி செய்ய அனுமதிச்சது ஏன்னு Rohit Sharma bcci நிர்வாகிகள் கிட்ட கேள்வி எழுப்பினதா தெரியுது. இந்த நிலையில இதுக்கு விளக்கம் அளித்துள்ள bcci நிர்வாகிகள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஹார்திக் பாண்டியாவால இனி டெஸ்ட் Cricket போட்டிகள்ல விளையாட முடியாது, அவரோட உடல் தகுதி அதுக்கு ஏத்த வகையில இல்ல. இது குறித்து ஹார்திக் பாண்டியாவை இனி நான் டெஸ்ட் Cricket ல விளையாட முடியுமான்னு தெரியலன்னு விளக்கம் அளிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஐசிசி தொடர்கள்ல ஹார்திக் பாண்டியாவோட முழு உடல் தகுதியும் இந்தியாவுக்கு தேவைன்றதுனாலதான் ரஞ்சி Cricket போட்டிகள்ல ஹார்திக் பாண்டியாவுக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்குன்னு விளக்கம் அளிச்சிருந்தாங்க. மேலும் சில வீரர்களால இனி டெஸ்ட் Cricket டை விளையாட முடியாதுன்னு bcci க்கு தெரியும். இதனால சிலருக்கு இந்த விதிவிலக்கு பொருந்தும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் மற்ற இளம் வீரர்கள் குறைஞ்சபட்சம் மூணு இல்லைன்னா நாலு ரஞ்சி போட்டிகள்ல விளையாடினா மட்டுமே ஐபிஎல் விளையாடுறதுக்கு தகுதி பெறுவாங்கன்னு bcci தெரிவிச்சிருக்காங்க. சோ bcci ஹார்திக் பாண்டியாவை டி டுவெண்டி உலக கோப்பைக்கு தயார்படுத்துறாங்கன்னு இதன் மூலமா நல்லாவே தெரியுது. இந்திய அணி இந்த முறை கப்பை ஜெயிப்பாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.